இருக்கேன். இது என்னோட First blouse.
டூ மந்த் ஆச்சு. ஓ, நீங்களுமா? என்னப்பா ஆளாளுக்கு கலக்கி போட்டு கொடுக்கலாம் போல இருக்கே, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆ, பக்கத்துல எல்லாம் கேட்க தான் செய்கிறாங்க.
அப்படிங்களா? Okay okay. அப்போ நம்ம வந்து கிளாஸ் போயிட்டே வந்து சூப்பராக மணி ஏர்ன் பண்ணலாம்.
நான் அவங்ககிட்ட காமிச்சேன்.
ம்
அவங்க இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம் பண்ணி இந்த ப்ளவுஸ் எவ்வளோ நாளில் கம்ப்ளீட்டஸ் இருக்கு இல்லையா?
அதுக்கப்புறம் நானே பண்ணிட்டேன்.
ஓகே. இப்போ வந்து டூ மந்த் ஆச்சு. ஒன் மந்த்தா? நீங்கள் போட்டிருக்கிற டிசைன் பார்த்தா ஒன் மந்த். இது நீங்கள் பண்ணதா?
ஆமா, நான் பண்ணது.
நிஜமா ஒன் மந்த்ல இந்த அளவு பண்ணுறீங்களா?
ஆமா. ஆமாங்க. ஃபர்ஸ்ட்
வே இப்போ பேசிக்லேருந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் தான் இங்கே வந்தீங்க.
ஆ நீடில் பிடிக்கவே தெரியாது.
தெரியாது. ஆனால் ஒன் மந்த்தில் ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டீங்க. இப்போ ஒருத்தருக்கு மெஷர்மெண்ட் எடுத்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும்.
முடியும்.
நாங்கள் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு
எப்படி உங்களுக்கு கோர்ஸ் எல்லாம் எப்படி எடுத்தாங்க? நல்லா பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ எல்லாருமே நல்லா பொறுமையாக சொல்லி
கேட்டீங்க. எப்படி என்ன மாதிரி பேட்டர்ன்ஸு?
பேட்டர்ன்ஸ், நெக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே போடுவோம்.
நான் வந்துட்டு படித்தது மட்டும் கிடையாம இப்போ நமக்கு வந்துட்டு கான்ஃபிடன்ஸ் எப்படின்னா மற்றவங்க வந்தாலும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே டீச் பண்ணுறாங்க.
இன்னும் பழகிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே A line frock, baby frock
ம் A line frock. Okay okay okay. இது பேசிக் நீங்கள் ஸ்டார்டிங் இந்த அளவு ஃபினிஷிங் வந்துச்சுங்களா உங்களுக்கு?
ஃபினிஷிங்கோட தாங்க சொல்லி கொடுப்பாங்க.
ஓ, ஸ்டார்டிங்கே ஃபினிஷிங்.
கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹாஃப்ல ஸ்டிச் பண்ணதா ஒரு saree எடுத்து சாரியில் வந்து செமி பேனல் போட்டு ஸ்கர்ட் பண்ணி
ம் ம் ஓகே.
என்ன சொல்கிறதுங்க, இதெல்லாம் வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங்கில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கில்ஸ்க்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் சொல்லுவோம்.
ம்
மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும், நம்ம கற்றுக்கலாம்.
ஓகே. ம் கற்றுக்கலாம்.
எங்கள்கிட்ட ஒன் மந்த் கோர்ஸ் இருக்குது, டூ மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது, advance aari course four months.
ம் Hi viewers, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்குங்க.
ஓகே சிஸ்டர், நம்மளோட இன்ஸ்டியூட் பத்தி சொல்லுங்க. நம்ம இன்ஸ்டியூட் நேம் என்ன, எங்க லொகேட் ஆயிருக்கு?
நம்ம இன்ஸ்டியூஷன் நேம் வந்து எம்பையர் இன்ஸ்டியூஷன், காந்திபுரம் கிராஸ்கட் ரோடில் ஸ்ரீதேவி கார் பார்க்கிங்க்கு ஆப்போசிட்டில்.
ஓகே, ஆப்போசிட்ல இருக்கு. எவ்வளோ இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணுறோம்.
ஃபைவ் இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எப்படி சிஸ்டர், என்னென்ன கோர்சஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு?
எல்லா டைப் ஆஃப் கோர்சஸ் இருக்குங்க.
ம் ம்
கம்ப்ளீட் ஒரு விமன் வேர் பண்ணுற எல்லா ட்ரெஸ்ஸஸுமே நம்ம இங்கே வந்துட்டு மெஷர்மெண்ட் போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம் ட்ரைனிங் கொடுத்துருவீங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. நீங்கள் என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க? இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ மாதம் ஆச்சு, அதில் சொல்லுங்கள்.
நான் fashion designing eight months course complete பண்ணியிருக்கேன்.
ஓகே.
கொண்டு போனோம்.
ம்
அதுக்கப்புறம் நான் ஆரியும் எடுத்திருக்கேன் ஃபோர் மந்த்ஸ் கோர்ஸ், அதையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
கம்ப்ளீட். இப்போ ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, fashion designing and aari work.
கண் ஆ
இப்போ ஒருத்தருக்கு மெஷர்மெண்ட் எடுத்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும்.
முடியும். ஓகே. நீங்கள் உங்கள் நேமு?
என் பேர் சவிதா. நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் எடுத்தேன்.
ம்
இப்போ வர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் முடிச்சிட்டேன்.
ஓகே. ம்
ஆஹ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ம்
அண்ட் எது கொடுத்தாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு
எப்படி உங்களுக்கு கோர்ஸ் எல்லாம் எப்படி எடுத்தாங்க? நல்லா பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ எல்லாருமே நல்லா பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து என்ன வேணும், என்ன டவுட்ஸ்ன்னு கிளியர் பண்ணி தான் சொல்லிக் கொடுத்தாங்க.
ம் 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 சொல்லி கொடுத்தாங்க. ஓகே. ஹாய், உங்கள் நேம்?
ஹாய் மேம், என் பேர் ஆனந்தி மேம். நான் ப்ளவுஸுக்கு மட்டும் வந்துட்டுருக்கேன்.
ஓகே. ப்ளவுஸ் மட்டும் ப்ளவுஸ் மட்டும் கற்றுக்கிட்டா போதும்.
ஆமாம், கற்றுக்கிட்ட போதும்.
ஓ, அப்படி தனியாகவும் சொல்லி தருவாங்க இல்லையா?
ஆ, தனியாக சொல்லித் தராங்க.
ஓகே. இப்போ எவ்வளோ மாடல் கற்றுக்கிட்டீங்க ப்ளவுஸில்?
நான் ஒரு ஃபோர் மாடல் கற்றுருக்கேன்.
ஃபோர் மாடல்ஸ் கற்றுக்கிட்டீங்க.
எப்படி என்ன மாதிரி பேட்டர்ன்ஸு எல்லாமே.
பேட்டர்ன்ஸ், நெக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே போடுவோங்க.
இப்போ நீங்களும் ஒருத்தர் வந்தால் மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுவீங்க.
ஆ பண்ணுவாங்க.
இப்போ ஒவ்வொருத்தர் கஸ்டமர்ஸ் இப்போ வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாடல் சொல்லுவாங்க, எங்களுக்கு பேக் நெக் இப்படி வைங்க, கை இந்த டிசைன் வைங்க, எந்த டிசைன் சொன்னாலும் ஸ்டிச் பண்ணுவீங்களா?
எந்த டிசைனாலும் முடியும்.
கிட்ட முடியும்.
ம்.
ஓகே, உங்கள் நேம்?
ஹாய், என் பேர் சுஷ்மா. நான் டிப்ளமோ கோர்ஸ் எடுத்திருக்கேன்.
ம் ம்
நான் வந்துட்டு படித்தது மட்டும் கிடையாமல் இப்போ நமக்கு வந்துட்டு கான்ஃபிடன்ஸ் எப்படின்னா மற்றவங்க வந்தாலும் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே டீச் பண்ணுறாங்க.
ஓகே.
மற்றபடி வந்துட்டு நம்ம ஸ்கில் தான். நம்ம வந்துட்டு சீக்கிரம் போகிறதும் பொறுமையாக போகிறது எல்லாமே நம்ம ஸ்கில் தான்.
ம் ம் அது கரெக்டு தான். ம் இப்போ நீங்களும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
என்ன பிளான் உங்கள் நாலு பேரோட பிளான் என்ன? இப்போ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, என்ன நீங்கள் வீட்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரியா இல்லை ஒரு பொட்டிக் வைக்கிற மாதிரியா, என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
ஒட்டிக்கு வைக்கிற மாதிரி தான்.
பொட்டிக் வைக்கிற மாதிரி. நாலு பேருமே அதே பிளானில் தான் இருக்கீங்க. ஆ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. நீங்கள்லாம் என்ன ஆரி கிளாஸஸ் மட்டுமா? ஓகே. நீங்கள் வந்து எவ்வளோ மந்த் ஆச்சு?
நான் வந்து ஒன் மந்த் ஆச்சு.
உட்காந்தே பேசலாம். ஒன் மந்த் ஆச்சுங்களா? ஒன் மந்த்தா? நீங்கள் போட்டிருக்கிற டிசைன் பார்த்தா ஒன் மந்த். இது நீங்கள் பண்ணதா?
ஆமாம், நான் பண்ணது.
நிஜமா ஒன் மந்த்தில் இந்த அளவு பண்ணுறீங்களா?
ஆமாம். ஆமாங்க, ஃபஸ்ட் ப்ளவுஸ்.
வேற லெவலில் இருக்கே.
ஆ ஆ ஆமாம், என் ப்ளவுஸ்.
ஓகே, இது யார் உங்கள் ப்ளவுஸா? சூப்பராக பண்ணியிருக்கீங்கப்பா, நம்பவே முடியல.
Thank you.
ஒன் மந்த்தில் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க, செம.
ஆமாம், இனிமேலும் ஸ்டிச்செல்லாம் பழகிட்டுருக்கேன்.
ம் ஆ ஓ அப்படிங்களா?
நெக்ஸ்ட் ப்ளவுஸ் போடுறதுக்கு செகண்ட் ப்ளவுஸ்.
ஓகே. இப்போ பேசிக்லேருந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் தான் இங்கே வந்தீங்க?
ஆ நீடில் பிடிக்கவே தெரியாது இங்கே வந்து.
தெரியாது. ஆனால் ஒன் மந்த்தில் ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
வேற லெவல் போங்க, சூப்பர்.
ஆ thank you.
நீங்கள்
நான் டூ மந்த்தாக வந்துட்டுருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட் ப்ளவுஸு.
டூ மந்த் ஆச்சு. ஓ நீங்களுமா? என்னப்பா ஆளாளுக்கு கலக்குறீங்க, சூப்பராக இருக்குது, வேற லெவலில் பண்ணியிருக்கீங்க. இது நீங்களே பண்ணது தான்?
நான் பண்ணது என்னோடய ப்ளவுஸ்.
ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளவுஸு போட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்குது. இது எப்படி மெட்டீரியல் எடுத்து பண்ணீங்களா இல்லை ஸ்டிச்சஸ் ப்ளவுஸா
மெட்டீரியல் மெட்டீரியல் எடுத்து தனியாக எடுத்து நாங்கள் ஆரி ஒர்க் பண்ணி அப்புறம் ஸ்டிச்.
பண்ணீங்க? இது எந்த வித சப்போர்ட் இல்லாமல் ஃபுல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்க, எந்த சப்போர்ட்டும் இல்லை.
ஆமாம், டவுட்னா மட்டும் மேம்கிட்ட கேட்போம், சஜஸ்ட் தான் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
மீதி ஒர்க்கெல்லாம் நாங்கள்.
இப்போ நீங்கள் பண்ண ஒர்க் பார்த்தா நீங்கள் இப்போவே வெளியே போட்டு கொடுக்கலாம் போல இருக்கே, அந்தளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆ பக்கத்தில் எல்லாம் கேட்க தான் செய்கிறாங்க.
அப்படிங்களா? Okay okay. அப்போ நம்ம வந்து கிளாஸ் போயிட்டே வந்து சூப்பராக மணி ஏர்ன் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆ பண்ணலாம்.
ஒரு டூ மந்த்லேயே வந்து நம்ம மணி ஏர்ன் பண்ணிக்கலாம். சூப்பர்.
என் பேர் அம்பிகாங்க. நான் இங்கே ஃபேஷன் டிசைனரிங் கோர்ஸ் எடுத்திருக்கேன்.
ம் ம்
இது நான் பண்ண ஆரி ஒர்க் ப்ளவுஸ்.
ம் எல்லாம் ப்ளவுஸ் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்கப்பா, சூப்பர். இங்கே பாருங்க. நீங்கள் வந்து எவ்வளோ மந்த் ஆச்சு?
நான் வந்து one and half month ஆச்சு.
One and half month. இப்போ இந்த காப்பர் பீடு, இந்த ஸ்டோன் இதெல்லாமே நீங்களே செலக்ட் பண்ணதா இல்லை மேம் சப்போர்ட் பண்ணாங்களா?
நான் வந்து இந்த டிசைன் எடுக்கலான்னு அவங்ககிட்ட காமிச்சேன். அவங்க இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம் பண்ணி இந்த ப்ளவுஸ் எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் நானே பண்ணிட்டேன். நான் இது வந்து டூ வீக்காக பண்ணேன்.
ம் டூ வீக்காக பண்ணீங்க. பொறுமையாக டைம் இருக்கும்போது மட்டும் பண்ணீங்க.
கிளாஸுக்கு வந்துட்டே நான் பண்ணேங்க.
ஓ, கிளாஸுக்கு வந்துட்டு இது பண்ணீங்க. இப்போ எவ்வளோ ஸ்டிச்சஸ் பழகிருக்கீங்க ஆரி ஒர்க்கில்?
நான் இருபத்தஞ்சி ஸ்டிச்சஸ் பண்ணேன்.
இருபத்தஞ்சு பழகிட்டீங்க. இந்த இவங்க வந்து பேசிக் இல்லையா? நீங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
Three days.
Only three டேஸா? த்ரீ டேஸில் அழகாக நீடில் பிடிச்சி போடுறீங்க செயின். Super super. இப்போ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி இருந்தது? ஸ்டார்டிங்கில் நீடில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததா?
கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் புரிஞ்சுக்கிட்டா
ம் புரிஞ்சுக்கிட்டா செய்யலாம். அப்போ பேசிக் ஒன்றுமே தெரியாமல் வந்தால் கூட ஈஸியாக நம்ம போட கற்றுக்கலாம். ஆனால் மூணு நாள்லேயே நீங்கள் வந்து அழகாக போட கற்றுக்கிட்டீங்க இல்லையா? ஓகே. எப்படி இன்ட்ரெஸ்டடாக இருக்கா?
இன்ட்ரெஸ்டட்.
நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருக்கா? ஓகே. இப்போ இவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுறீங்களே, எங்கே ரொம்ப நேரமாக உங்களோட மேமை காணோம்? யார் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க? இவங்க தான். ஓ, லேட்டாக தான் என்ட்ரி ஆவீங்களோ? உங்கள் நேம்ப்பா?
மேகா.
மேகா. ஓகே. இப்போ ஆரி கோர்சஸ்க்கு நமக்கு எந்த பேசிக்கும் தேவையில்லை இல்லைங்களா?
ஆ என் ஒன்றும் தேவையில்லை. இன்ட்ரெஸ்ட் மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும், நம்ம கற்றுக்கலாம்.
ஓகே, கற்றுக்கலாம்.
எங்ககிட்ட ஒன் மந்த் கோர்ஸ் இருக்குது, டூ மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது, advance aari course four months இருக்குது மேம்.
ஓகே. அது என்ன அட்வான்ஸ் ஆரி ஒர்க்குன்னா?
அதில் நாங்கள் ஒன் எயிட்டி ஸ்டிச்சஸ் கவர் ஆகுது மேம். அது இல்லாமல் நாங்கள் ஃப்ரீ ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணுறோம்.
ஓகே.
அதில் நாங்கள் த்ரெட் பேங்கிள்ஸு, சோக்கர்ஸு, கிளிப்ஸு அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே நாங்கள், அப்புறம் இயரிங்ஸு அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் கற்றுக்கோம்.
ஓ ஆ ஓ, இன்க்ளூட் எல்லாமே வந்துடுங்களா? ம் ம் கற்றுக் கொடுத்துருவீங்க. அது எல்லாமே இந்த த்ரெட் பேங்கிள் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது ஏதாவது இருக்கா?
ஆ ஆமாம் மேம். ஆ இருக்கு.
பேங்கிள்ஸ் எல்லாமே உங்கள் ஸ்டூடெண்ட் பண்ணது இல்லையா?
ஆ ஆமாம் மேம்.
ஓகே. இது என்ன வெறும் சில்க் த்ரெட்டு தான் இல்லைங்களா?
ஆமாம் மேம். சில்க் த்ரெட்டு, அப்புறம் ஆரி மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் வச்சு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது.
ஓகே. ம் ஓகே
இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக ஒர்க் ஷாப்ஸில் சொல்லித்தரோம்.
ஓகே. இதெல்லாம் ஃப்ரீயா?
அதாவது ஃப்ரீயாக, அதாவது இதை tailoring
ம் ம்
அப்புறம் கிளிப்ஸு,
course, fashion designing students கூட ஒர்க் ஷாப்ஸ் அப்போ போட்டோம்னா அவங்க யார் யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கும் வில்லிங் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா அவங்களும் கற்றுக்கலாம்.
ம் ம் அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா. ம் கற்றுக்கலாம். ஓ, சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி சோக்கர்ஸ்
என்னதான் நம்ம ரெடிமேட் வாங்கினாலும் நம்ம கையால் செஞ்சு போடுறது அது ஒரு தனி சுகம்தான் இல்லைங்க?
கண்டெல்லாம் இப்படி அழகாக அவங்களுக்கு பண்ணியும் கொடுக்கலாம்.
ம்
வீட்டில் இப்போது ஒவ்வொரு விமன்கிட்டையும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட், வீட்டில் டேலண்ட் இருக்கு.
ஓ, சூப்பர் சூப்பர். ம் டேலண்டட் இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ அதற்கான வெளியில் இது எப்படி செய்யலான்னு ஒரு ஐடியாஸ் மட்டும் கொடுத்தோம்னா தாராளமாக அவங்க வீட்டில் இருந்து இதெல்லாம் ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம்.
யாருமே டேலண்ட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவுட்புட் பண்ணுறது. ம்
என்னோட ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க.
ம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ உங்ககிட்ட கம்ப்ளீட் பண்ணி போயிட்டு அவங்க ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம், இது கண்டிப்பாக பண்ணலாம். அது அவங்க சொன்ன மாதிரி இப்போது ஆரி கோர்சஸ் வீட்டில் பண்ணி ஒரு ப்ளவுஸ் முடித்தாலே இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ப்ளவுஸை வீட்டில் யார் பக்கத்தில் யாராவது கேட்டால் அவங்க அந்த அமௌண்ட் வாங்கி அவங்க ஃபீஸ் அவங்களே பே பண்ணலாம்.
ம் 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 Super super super.
husband support இல்லாமல், அப்பா சப்போர்ட் இல்லாமல்
அப்போ உங்ககிட்ட வந்தால் ஒன் மந்த்லேயே நம்ம வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலான்றீங்க.
தாராளமாக சம்பாதிச்சு.
Super super. Okay.
இதெல்லாம் அட்வான்ஸ் ஆரி கோர்ஸ் எடுத்து நெட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
ஓ, இது அட்வான்ஸ். ஓ, நெட்டில் பண்ணியிருக்காங்க.
ஆ
வாவ், சூப்பராக இருக்குது. இது என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க? சுகர் பீடா?
ஆ சுகர் பீடு, அப்புறம் நெட் கட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ஓ, டூ மந்த்ஸில் பண்ணவங்க.
டூ மந்த்ஸில் பண்ணியிருக்கேன்.
ஓகே, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இப்போ ட்ரெண்டில் இருக்கிற செக்ஸு.
ஓ, இப்போ இது எல்லாம் அந்த பிரைட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஆமாம், ப்ரைஸில். ஆமாம் ஆமாம். இது அவங்க டூ மந்த்ஸ்லேருந்தே அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பண்ணுறது தான்.
ம் ஓ, டூ மந்த்ஸ் ஸ்டூடெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
வேறு லெவல், சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இது வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஐடியாக்காக. ஏன்னா ஃபினிஷிங் வந்துட்டு எல்லாரும் சூப்பராக கொடுக்கணுங்கிறது இல்லை.
ம்
அவங்க ப்ராக்டிஸ்லேயே இது இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்தாலே கஸ்டமரோட ப்ளவுஸ் வாங்கி தாராளமாக போடலாம்.
ம் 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 போடலாம். இப்போ என்னதான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம கோர்சஸ் சொல்லி கொடுத்தாலும் சில சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ நம்ம கிட்ட எப்படிங்க எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே?
கண்டிப்பாக எல்லாமே அதுதான் மெஷர்மெண்ட்ஸ் போட்டு அவங்கவங்களே யாரோட மெஷர்மெண்ட்ஸ் இருந்தாலும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கே பேப்பர் கட்டிங் போட்டு ஃபேப்ரிக்கில் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு பக்காவாக ட்ரெயின்ட் ஆகி தான் போவாங்க.
ம் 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 போவாங்க. இப்போ என்னென்ன கோர்சஸ் அவைலபிளுங்க?
டிப்ளமோ கோர்ஸு
இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் கோர்சஸ் வந்து நீங்கள் ஒன் இயர்ல கம்ப்ளீட் பண்ணலாம் சொல்றீங்க.
ஒன் இயர்ல கம்ப்ளீட் பண்ண. ஆமாம், ஏன்னா டெய்லரிங் கோர்ஸில் ஸ்டார்ட் பண்ணி ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்குது.
ம். ம்.
ப்ளவுஸ் கோர்ஸ் மட்டும் இருக்குது. ஷா ஆல்ரெடி எனக்கு ஸ்டிச்சிங் தெரியும், ஆனால் மெஷர்மெண்ட் எடுத்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இங்கே நாங்கள் அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோர்சஸும் இருக்குது.
ம். ம். ம்.
மேக்ஸி, ஃப்ராக்ஸு, பட்டுப்பாவாடை, இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் கோர்சஸும் மெஷர்மெண்ட் எடுத்து கால்குலேட் பண்ணி நம்ம சொல்லித்தரோம்.
ம். சொல்லி தருவீங்க. இப்போ நம்ம டைலரிங் படிக்கணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணுமா?
எதுவுமே தெரிஞ்சிருக்க தேவையில்லை. ஈவன் அவங்களுக்கு நீடில் த்ரெட் கூட போட தெரியாது, எனக்கு மிஷின் பற்றி ஜீரோ நாலேஜ்னாலும் எங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சிருக்க தேவையில்லை. ம். பெடலிங் கூட தெரியாதுனாலும்.
அதே மாதிரி ஏஜ் லிமிட்டும் இல்லை, எந்த ஏஜில் இருக்கவங்களும் கற்றுக்கலாம்.
ஓ!
இப்போ இப்போ டென்த்து நைன்த்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க எம்ப்ராய்டரி கற்றுக்கலாம்.
ஓகே.
இல்லை நான் ஒரு பேசிக்காக எனக்குன்னு போடுறதுக்கு ஒரு டாப் மட்டும் கற்றுக்கிறேன்னாலும் தாராளமாக வந்து கற்றுக்கலாம்.
ம். ம். கற்றுக்கலாம். இப்போ மேம், இப்போ டைலரிங் அப்படின்னா அதில் என்னென்ன இன்க்ளூடட் இருக்கும் மேம்?
ஓகே, இப்போ நம்ம கோர்சஸ் பற்றி டீட்டெயில்டாக நான் சொல்கிறதுங்கிறத தாண்டி அவங்க சொல்லித்தர டீ டியூட்டர் சொல்லுவாங்க.
ம். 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 ஓகே.
டைலரிங் கோர்ஸில் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விமென்ஸ் கார்மெண்ட்ஸ், கிட்ஸ் கார்மெண்ட்ஸோட எல்லாமே வந்துடும். அது போக இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்க ஸ்கர்ட்ஸு, ஃப்ராக்ஸ் அது எல்லாமே வந்துடும்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ், டைலரிங் கோர்ஸ்க்கும் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், கிட்ஸ் கார்மெண்ட்டோட ஸ்டார்டிங்லேருந்தும் விமென்ஸ் கார்மெண்ட்டில் எல்லாமே இருக்கும்.
ம். ம். ம்.
அது போக ஸ்கர்ட்ஸு, ப்ளவுசஸ்ஸு, கமீஸு, சல்வாஸ் அது எல்லாமே வந்துட்டு கவர் ஆகிடும்.
ம். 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 ம்.
ஃபேஷன் டிசைனிங்கில்
கவர் ஆகிடும்.
ஃபேஷன் டிசைனிங்
ஃபேஷன் டிசைனிங்கில் இன்னும் அட்வான்ஸ்டாக இருக்கும் இல்லைங்களா?
இன்னும் கொஞ்சம் ஆமாம் அட்வான்ஸாக இருக்கும்.
ம்.
ஷராரா இப்போ
ம்.
கராரா.
ட்ரெண்டில் இருக்க ஷராரா கராரா, அப்புறம் அப்படியே அழகாக ட்ரெண்டாக இருக்கிற ஃப்ராக்ஸு, அதை இங்கே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம்.
ம். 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 இப்போ ஃபேஷன் டிசைனிங் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது இப்போ ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண முடியுமா?
ஆ, கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா
இப்போ நீங்கள் என்ன பேஸில் சொல்லித் தரீங்க? மெஷர்மெண்ட் பேஸா இல்லை நம்ம அளவு துணி போட்டு ஸ்டிச் பண்ணுறதா?
இல்லை இல்லை மெஷர்மெண்ட் பேசிஸ் தான் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
அதை அவங்க complete fashion designing course complete பண்ண முடிச்ச உடனே வந்துட்டு அவங்க தனியாக ஒரு போர்ட்ஃபோலியோன்னு சொல்லி அவங்க தனியாக ஒரு கார்மெண்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதான் அவங்களோட ஃபைனல் கார்மெண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அளவு துணி போட்டுங்கிறது நம்ம கிட்ட இல்லை.
ம். ம்.
ஏன்னா ஃபேஷன் டிசைனர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ப்ளீட்டாக ஒருத்தருக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு டிராஃப்டிங் பண்ணி அந்த ப்ரொசீஜர் போட்டு கட் பண்ணுறது தான் ஒரு டிசைனர்.
ம். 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 ஓகே.
அதனால கம்ப்ளீட்டாக நாங்கள் இங்கே எங்களோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாங்கள் அதுதான் சொல்லுவோம். யாரையும் யாரோட துணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் அன்னைக்கு அவங்களோட மெஷர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கோ அதை அவங்க மெஷர்மெண்ட் பண்ணி போடுறது தான் பெஸ்ட் ஃபிட்டிங் அவங்களுக்கு கொடுக்கும்.
ம். ம். ஓகே. இப்போ இது நம்ம ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறதுக்கு நமக்கு குவாலிஃபிகேஷன் தேவையா?
எதுவுமே தேவையில்லை.
ஆனால்
பேசிக் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நைன்த் டென்த் படிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு பேசிக்காக அவங்களுக்கு எழுத படிக்க தெரியும்னா அது மட்டும் போதும் ஃபேஷன் டிசைனிங்.
ம்.
ஏன்னா ஃபேஷன் டிசைனிங்கிறப்போ கம்ப்ளீட்டாக அவங்க இங்கே முடிச்சுட்டு போய் அவங்க ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஒரு பெரிய பொட்டிக்கில் போய் ஒரு சீனியர் டிசைனராக ஒர்க் பண்ணுற எல்லா குவாலிஃபிகேஷனுக்குமே அவங்க கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
ம். Okay.
ஏன்னா அதனால அவங்க எழுத படிக்க தெரிஞ்சாதான் measurements calculation போட முடியும்.
Yes, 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 yes. Okay, okay.
So அதுக்கு இல்லை எனக்கு அது தெரியாதுன்னா டெய்லரிங் கோர்ஸில் வந்துட்டு அது எங்கள் டெய்லரிங் கோர்ஸ்லேயும் நாங்கள் மெஷர்மெண்ட் போட்டு தான் சொல்லித்தரோம்.
ம். ம்.
பட் அது கம்மியாக இருக்கும்.
ம்.
பட் கம்ப்ளீட் ஃபேஷன் டிசைனிங்கிறப்போ இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே அவங்க கால்குலேஷன் போட்டு அவங்க ஸ்டிச் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அதுக்குண்டான ஒரு நாலேஜ்
ம். நாலேஜ் தான். இப்போ ஃபேஷன் டிசைனிங் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம அந்த கிளாத் மட்டும்தான் ஸ்டிச் பண்ண முடியுமா? இப்போ நான் வந்து கோர்ஸ் முடிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் மாறிட்டே இருக்கும் இல்லையா? டிசைன்ஸ் எல்லாமே மாறிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நான் முடிச்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஒரு புதுசாக ஒரு டிசைன் வருது. அதை வந்து நானே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டிச் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணிக்கலாம் மேம். அதுதான் மேம் பேசிக்காக இருக்கிற எல்லா விஷயமும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு எங்கள் கிளாஸோட ஃபஸ்ட்டு பேசிக்கே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் சொல்லி தர்றது தான்.
ம். ம்.
அதுலேயே எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க பண்ணிடுவாங்க.
ஓகே மேம், இப்போ டைலரிங் அண்ட் ஃபேஷன் டிசைனிங் பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ இது போக நம்மக்கிட்ட அடிஷ்னல் கோர்சஸ் ஏதாவது இருக்கா?
ஆரி கோர்சஸ் இருக்குங்க மேம்.
ஆரி கோர்சஸ் இருக்கு.
ஆரி கோர்சஸ் இருக்குது.
ம்.
ஆரி கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் அதே தான்.
ம்.
பேசிக்காக பேசிக்லேருந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லித்தரோம்.
ம். ம்.
அவ அதுக்கும் எந்த அதில் மெயினாக வந்துட்டு நீங்கள் அப்படியே கேட்டது தான், கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது
ஓகே. ம். குவாலிஃபிகேஷன் தேவை.
குவாலிஃபிகேஷன்ஸ் வேணுமான்னு கேட்டிங்க.
ம்.
அதை ஆரி கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன்ஸுமே தேவை. அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சூப்பராக அவங்களும் வீட்டில் இருந்தே ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் அளவுக்கு அவங்க சம்பாதிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு தெரியும், எல்லா கல்யாண பொண்ணு கல்யாண பொண்ணுன்னு இல்லை, கல்யாணத்துக்கு போகிறவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு சூப்பராக ஒரு ஒரு பேசிக்காக ஒரு நாளைக்கு அவங்க வீட்டிலேருந்து மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே. ம். எஸ், எஸ். இப்போ ஆமாம், நார்மலாகவே எல்லாரும் அது ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ம். ம்.
ஏன்னா ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் போடுறவங்களும் இருப்பாங்க, ஃபைவ் தௌசண்ட் அவங்க அந்த இது
ஏர்ன் பண்ணலாம். ம். ஆனால் நமக்கு அந்தளவு ஸ்பீடு வருமா மேம்?
கண்டிப்பாக மேம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அவங்க ட்ரைனிங், நாங்கள் இங்கே எல்லாமே ட்ரைனிங் கொடுப்போம்.
ம். ம்.
ஸோ அவங்களும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண
ம். வந்துடும்.
தாராளமாக வந்து
இப்போ ஆரி ஒர்க்கில் எவ்வளோ ஸ்டிச்சஸ் வரும் மேம்?
ஆரி ஒர்க்கில் கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ஸ்டிச்சஸ் நாங்கள் சொல்லி one Fifty Stitches சொல்லித்தரோம் ma'am.
ம். One fifty stitches. Okay. ஆனால் பேசிக் அந்த செயின் தான். அதுலேருந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டிச்சஸ் கொண்டு போகிறோம்.
Basic different stitches one fifty stitches சொல்லி தர்றப்போ நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி தௌசண்ட் வர்த் இருக்கிற ப்ளவுஸை தாராளமாக யார் ஹெல்ப் இல்லாமல் எங்களோட ஆரி ஸ்டூடெண்ட்ஸ் போடலாம்.
ம். ம். Okay, okay. அப்போ இங்கேருந்து நம்ம கோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி போகும்போது நம்ம ஃபுல்லாக ஃபில்லிங்காக எல்லாமே முடிச்சுட்டு தான் போவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்களே பேசிக்காக இப்போ ஆரி ஸ்டிச்சஸ் சொல்லி கொடுத்த உடனே கொடுக்க கொடுக்கவே அவங்களுக்கு வந்துட்டு ப்ளவுசஸும் சைட் பையில் ப்ராக்டிஸிங் கொடுப்போம்.
ம். ம்.
ஸோ அவங்க இங்கேயே மூணு ப்ளவுஸ் கண்டிப்பாக பண்ணணும்.
ம்.
ஸோ அது நாங்கள் மஸ்ட்டாக வச்சுருக்கோம். அப்போ அந்த மூணு ப்ளவுஸ்க்கு அதில் என்னென்னலாம் ட்ரேசிங் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அது என்ன மாதிரி ஐடியாஸுங்கிறது அவங்க அங்கே இருக்கிற எம்ப்ராய்டரி டியூட்டர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ எங்கள் கிளாஸ் வந்து ஃபுல் டே தான்.
ஓகே. ம்.
ஃபுல் டேவும் நாங்கள் வச்சுருக்கோம், ஆஃப் டேவும் வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஸோ இதில் வந்து two hours two and half ஹார்ஸ்க்கு ஒருத்தர் உட்காந்து ஆரி பண்ணலாம், பாக்கி இருக்கிற ஹார்ஸ்க்கு ஸ்டிச்சிங் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஸோ மெயினாக ஒன்று இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அது எயிட் மந்த்ஸ் கூடயோ சிக்ஸ் மந்த்ஸ் கூட தேவையில்லை.
ம். ம்.
இன்ட்ரெஸ்ட் இருந்தது ரெகுலராக கிளாஸஸ்க்கு வந்தாங்கன்னா ஃபோர் மந்த்ஸ்லேயே கூட அவங்களால முடிக்க முடியும் முடியும்.
ம். ம். கம்ப்ளீட் பண்ணலாம். அப்ப நம்ம கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. நம்மளோட இன்ட்ரெஸ்டட் பொறுத்து தான் இருக்கு.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
பட் இப்ப இதுக்கு டைம் டியூரேஷன்லாம் கிடையாது. இப்போ வந்து நீங்க இவ்ளோ மந்த் தான், இந்த மந்த்துக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ப்ரெஷர் எல்லாம் இல்ல.
டைம் டியூரேஷன் இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாருமே விமன்ஸ் எல்லா ஸ்ட்ரகிளையும் தாண்டி தான் இந்த மாதிரி அவங்களுக்காக ஒன்று படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் ஆகி வெளியில் வராங்க. ஸோ அப்போ அவங்க எவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை தாண்டி அவங்களுக்கு நாங்கள் வந்து அந்த கோர்ஸ்ன்னு எடுத்தோம்னா இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பேட்ச் மாதிரி ஃபுல்லாக உட்கார வச்சு நம்ம சொல்லித்தருவோம்.
ம். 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 ஓகே.
இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் சிங்கிள் அட்டென்ஷன் தான்.
ஒவ்வொருத்தருக்கும் சொல்றீங்க. ம்.
இந்த இந்த வீக் ஒருத்தர் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒன்று தான்.
ம்.
லா நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் டேவே ஒருத்தருக்கு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்னங்கிறது தான் நம்ம இங்கே. So Individual attention தான் ஒவ்வொருத்தருக்கும்.
okay. ஆ, அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டா இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஒரே மாரி இது சீக்கிரம் கத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவாங்க எல்லாரும். ஆ ஒவ்வொருத்தரோட ஸ்கில்ஸ் பொறுத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இண்டிவிஜுவலாக தான் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்லித்தராங்க.
ம்.
அப்போ அவங்கவுங்க என்ன டவுட்டோ எல்லாமே அவங்களே டீட்டெயில்டாக அவங்க எங்ககிட்ட ஆரி ஸ்டாஃப் இருக்காங்க, டெய்லரிங் ஸ்டாஃப் எல்லாருமே அவங்கவுங்க இருக்காங்க.
சொல்லிக் குடுப்பீங்க. ம். ம். ம்.
ஸோ அவங்கக்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ம். ஓகே. இப்போ நீங்க ஆரி ஒர்க் அண்ட் ஃபேஷன் டிசைனிங் ரெண்டுமே பண்றீங்க. இப்போ பேசிக் என்ன பழகிட்டு இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு இது வந்து ஃபஸ்ட்டு எல்லா சீமும் பழகிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஏ லைன் ஃப்ராக், ஒரு வேஸ்ட் ஃப்ராக்.
ம். ஏலை. ஓ! சூப்பரா இருக்கு. இது என்ன டைப்பு? கீழ அம்பர்லாவா?
இது வந்து ஏ இல்லைங்க, High low.
ஆ. Okay, okay, okay.
எந்த மெட்டீரியல் எடுத்தாலும் எந்த கிளாத் எடுத்தாலும் நம்ம எல்லாமே ஃபினிஷிங்கோட தான் சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம். Okay, okay. Next. Okay. இதுல வந்து ஒரு ஃப்ரில் மாரி வச்சிருக்காங்க இல்லையா?
டிஃப்ரெண்ட்டாக ஆமாம், ஃப்ரில் வச்சிருக்கு, ஒன் சைட் ஷோல்டர் மாதிரி.
ஓகே.
குட்டி குழந்தைங்களுக்கு தானே அழகழகாக டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரெஸ்ஸஸ் போடலாம் அந்த மாதிரி.
ஓகே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா வரும். ஓகே. ஓகே. ஓகே.
பிடிச்சி
ஓகே. இது நீங்களே ஸ்டிச் பண்ணது தான். செம்மையா பண்ணியிருக்கீங்க. இப்போ எவ்வளோ மந்த் ஆச்சு நீங்க ஃபேஷன் டிசைனிங் ஜாயின் பண்ணி?
ஒன்றரை மாதம் ஆச்சுங்க.
ஒன்றரை மாசம் தான் ஆச்சு. ஆனா சூப்பரா ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. ஸ்டிச் பண்ணது.
ஃபஸ்ட்டு ஒரு நான் சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது ஒன்று.
ம். ம். ம்.
தென் அதுக்கப்புறம் ஒரு பேட்டர்ன் காமிப்பாங்க. அந்த பேட்டர்னை அவங்களோட டீச்சர் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு இவ்வளோ இது பண்ணலாம், அது பண்ணலான்னு.
ம். ம்.
யாருமே பிளெயினாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும் நாங்கள், ஏன்னா ஃபேஷன் டிசைனிங் எடுக்கிறப்போ கம்ப்ளீட்டாக நாளைக்கு இனி ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ட்ரெண்ட் வருதோ அதுக்கு கூட இவங்க ஒரு அழகாக க ஸ்கெட்ச் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ம். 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 எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க இல்லையா? இப்போ இது நீங்க ஸ்டிச் பண்ணதா?
ஆ பண்ணிட்டேன். ஆ இது நான் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹாஃப்ல ஸ்டிச் பண்ணதா. ஒரு சாரீ எடுத்து சாரியில் வந்து செமி பேனல் போட்டு ஸ்கர்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த சாரியோட ப்ளவுஸவே வந்துட்டு க்ராப் டாப் மாதிரி பண்ணிட்டேன்.
ம். ஓ!
க்ராப் டாப்பும் பேக்கில் நெட் வச்சுருக்கேன்.
சூப்பரா இருக்கு. ஓ!
அண்ட் ஸ்லீவ் வந்துட்டு ப்ளா சாரியோட பீஸ்லேருந்து ஸ்லீவ் எடுத்து வச்சு பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
ம். ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. ஓகே. இது இப்போ உங்களுக்கே நீங்களே மெஷர்மென்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணீங்க.
ஆ இது வந்து எனக்கே நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் சைடில் வந்துட்டு ஜிப் வச்சுருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா பேக்லேயும் வந்துட்டு நெட் வச்சுருக்கங்காட்டி இது பண்ண முடியலன்னு, ஸோ சைடில் ஜிப் வச்சு பண்ணியிருக்கேன்.
ம். ம். சைடுல ஜிப் வச்சிருக்கீங்க.
ஃப்ரண்ட்டில் ஸ்லிட் ஓப்பன் கமீஸு.
ஆ.
இதில் வந்துட்டு நான் இப்போ ட்ரெண்டில் இருக்க லிட்டில் ஃப்ளவ் பஃப் வச்சுருக்கேன்.
ம்.
ஆர்கன்ஸா மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன்.
இது வந்து மெட்டீரியல் ஆர்கன்ஜா மெட்டீரியல்.
ஆ
நீங்க போட்டிருக்கிற டாப்ப நீங்க ஸ்டிச் பண்ணதானா?
ஆ இதுவும் நான் ஸ்டிச் பண்ண டாப் தான்.
மெஷர்மென்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணீங்களா?
ஆ மெஷர்மெண்ட் எடுத்து தான் எல்லாமே ஸ்டிச் பண்ணேன்.
மேம் இந்த
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்கிங்னு சொல்கிறதுங்க. இதெல்லாம் வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங்கில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கில்ஸ்க்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் சொல்லி தருவோம்.
ஓகே. ம். ஓ
வந்து கார்லெல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, காரு சோஃபாஸ்லெல்லாம் வைப்பாங்க.
எஸ் மேம்.
ஸோ அதை கூட நம்ம வந்துட்டு பில்லோவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்படி சொல்லி தருவோம்.
ம். ம். ம்.
ஸோ ஒவ்வொருத்தர் அவங்கவுங்களோட பொறுத்த, ஒருத்தர் பேர்ல் வச்சுருக்காங்க, ஒருத்தர் மிரர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்டிச்சிங் எல்லாம் சொல்லி தருவோம்.
ம். சொல்லி தருவீங்க. இப்போ இது ஃபேஷன் டிசைனிங்ல இது இன்க்ளூடடா வந்துரும் இல்லைங்களா?
ஃபேஷன் டிசைனிங் இல்லை, டெய்லரிங் கோர்சஸ்லேயும் வந்துடும் வந்துடும்.
ம். இது வந்துரும். ஓகே. இப்போ இது நம்ம ஃப்ராக்குக்கெல்லாம் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு சின்ன ஃப்ராக் மட்டும் ஒரு ஸ்டூடெண்ட் பண்ணது இருக்குது.
ம். ஓகே.
லைட்டாக
ஓ வாவ்! சூப்பரா இருக்கு.
இங்கே பொறுத்த வரைக்கும் பெருசாக எக்ஸ்பென்ஸ் பண்ண வேண்டாம்னு நாங்களே சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஃபீஸுக்காக அப்பா ஹஸ்பண்டுன்னு ஒருத்தர் ஹெல்ப் சப்போர்ட்டோட தான் படிக்க வராங்க.
சூப்பர். ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஸோ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் பே பண்ணது போக வீட்டில் என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்ஸ் இருக்கோ அதை கொண்டு வாங்க, அதை வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம். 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 ம்.
ஸோ அதனால் பெருசாக போய் ஒவ்வொன்றும் வாங்க வேணாம்.
ஓகே.
வீட்டில் சாரீஸ் ஏதாவது இருந்தால் அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டிச் பண்ணதெல்லாம் காட்டுவாங்க.
ச
இது வந்துட்டு ஃப்ரீ ஒர்க் ஷாப்பில் எங்களுக்கு பெயிண்டிங் கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஸ்கர்ட்டில் இது பண்ணி நாங்கள் ஸ்கர்ட் ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே. நல்லா ஃப்ளேர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
சூப்பரா இருக்கு. இந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் நீங்களே பண்ணதா?
ஆமாம், எங்களுக்கு வந்துட்டு இது ஒர்க் ஷாப் பேஸில் வந்துட்டு அவங்க ஃப்ரீ ஒர்க் ஷாப் கொடுத்தாங்க.
ஓ!
அப்போ நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணி
ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருவோம்.
ஃப்ரீயா சொல்லிக் குடுத்தது.
ஃப்ரீயாக அப்போ நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணி இது நாங்கள் பண்ணியிருக்கோம் கஸ்டமைஸ்.
ஓகே. அ. ஓகே. இப்ப நீங்களே வந்து ஒரு ஃபேப்ரிக்ல வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக.
இப்ப கோர்சஸ் பத்தி எல்லாம் டீட்டெயில்டா சொன்னீங்க. இப்ப எப்படி மேம் ஸ்டூடண்ட்டுக்கு சர்டிஃபிகேட்டோட நீங்க சொல்லிக் குடுத்துட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாங்க. இனி ஒன்று ஃபஸ்ட் நம்ம எம்பரிக் வந்து ரெஜிஸ்டர்ட் பிராண்டட் இன்ஸ்டியூட்டுங்க.
ம். ஓகே.
நம்ம எம்பரிக் இன்ஸ்டியூட் வந்துட்டு ரெஜிஸ்டர்ட் பிராண்டட் இன்ஸ்டியூட்டுங்க.
ம்.
மேம் எல்லாரும் கீழே உட்காந்து தான் போடுவாங்க.
ம்.
நம்ம கிட்ட ஒரு ப்ளஸ்னா ஸ்டாண்ட் கொடுத்துருக்கோம் மேம்.
ம். ம்.
எல்லா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டாண்டில் உட்காந்து அவங்கவுங்களோட டிசைன்ஸை அழகாக போடுவாங்க.
ம். ம். ஃபைவ் டேஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. மோர் தென் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.